ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட துதிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோட எடுத்துக்கொள்ள பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது வீட்டிற்கு போனால் விடுதலை. என்னடா இது, வீட்டுக்கு போனால் விடுதலையா? ஆனா நம்ம யார் வீட்டுக்கு போனோம் அப்படின்றத குறித்து நம்ம ரொம்ப கான்சியஸா யோசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் வேலைகளை முடித்து சாயந்தரம் போல நம்ம எங்க போறோம்? நம்மளோட வீட்டுக்கு போறோம். அதே போல இந்த இடத்துல யாரோட வீட்டுக்கு போனா விடுதலை அப்படின்றத பார்க்கலாம். மார்க் எழுதிய சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்திலே பதினோராவது வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை சொன்னது நமது பரலோக தகப்பனாகிய நம்முடைய ஏசப்பா தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். யாரை யாரை பார்த்து சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசப்பா ஒரு தாட்டி வீட்டிற்குள்ள உட்கார்ந்து, ஒருவரோட வீட்டிற்குள்ள உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போதைக்கு வீட்டுல ரைட்டு லெஃப்ட் பேக் சைடு எல்லா இடத்துலயுமே ஜனங்கள் கூடி இருக்கிறாங்க. அவருக்கு அந்த வீட்டோட முன்னாடி மட்டும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்திருக்கு. அதுல வந்துட்டு அந்த வழியாகவும் வர முடியாததுனால ஒரு ஒரு திமிர்வாதம் என்ற வியாதியை வியாதியினால் அகப்பட்டிருந்த ஒரு மனிதனை ஒரு நான்கு பேர் சேர்ந்து கொண்டு அந்த வீட்டினுடைய கூரையை பித்து கொண்டு உள்ளாக இறக்கினார்கள். பிரியமானவர்களே, ஏசப்பா உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த இடமும் வீடுதான். அவர் அந்த வியாதிப்பட்ட மனுஷனுக்கு ஆஹ் அவரது வியாதியை சொஸ்தமாக்கி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று அவர் அந்த அந்த நபரை வீட்டிற்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, ரெண்டு வீடு வீடு என்ற வார்த்தைகளை காண முடியும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தேவன் சொல்லியிருக்கிறார், என் என் ஜெப வீடு என்று சொல்லியிருக்கிறார். ஜெப வீடு என்றால் இந்த இடத்துல நாம் எடுத்துக்கொள்ளலாம், சபையை ஜெப வீடு என்று நாம் சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் சபையை அண்டிக் கொண்டு தேவனை தேவனை தேவனுடைய பாதத்தை அண்டிக் கொண்டு சபை கூடுவதை விட்டு விலகாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாகவே ஒரு பெரிய விடுதலையும் உண்டு, நிச்சயமாகவே சுகமும் உண்டு. பிரியமானவர்களே, இந்த இடத்துல கூட அந்த வீட்டிற்கு கொண்டு வந்தது நான்கு நபர்கள். அதே போல உங்களை அநேகர் சபைக்கு இன்வைட் பண்ணியிருக்கலாம், உங்களை அநேகர் சர்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அந்த வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பா எப்படி திமிர்வாதம் பிடித்திருந்த ஒரு நபர் சுகமானாரோ அதே போல ஜ சபை எனக்கூடிய ஜெப வீட்டிற்கு நீங்கள் செல்லும் பொழுது உறுதியாக சொல்ல முடியும், உங்களது வாழ்விலே நீங்கள் ஒரு பெரிய விடுதலை காண முடியும். பிரியமானவர்களை, கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பெரியவர்களையும் சிறியவர்களையும் கர்த்தர் தாமே உம்முடைய ஜெப வீட்டில நிலைக்க செய்வீராக ராஜா. ஆண்டவரே, இந்த திமிர்வாதம் பிடித்த சகோதரனுக்கு சுகம் தந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்ற வார்த்தையின்படியாக சுஸ்தமாக்கினீர். அதே போல இந்த வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வியாதிப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தர் அவர்களது படுக்கையை விட்டு எழுப்பி ஆண்டவரே பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீர்கள். இன்று உங்களது வியாதியின் படுக்கை மாறும், உங்களது மரண படுக்கை மாறும். சந்தோஷமா ஆண்டவரை துதிங்க. Have a nice day. Thank you.